ஸ்ரீபெரும்புதூர் வட்டாரத்திற்கு உட்பட்ட பள்ளி பேருந்துகள் வடமங்கலத்தில் உள்ள தனியார் கல்லூரி வளாகத்தில் வருவாய் கோட்டாட்சியர் ஆய்வு. கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் தனியார் பள்ளி குழந்தைகளை அழைத்து வர பயன்படுத்தும் பேருந்துகளில் பாதுகாப்பை உறுதி செய்ய தமிழக அரசு வட்டார போக்குவரத்து அலுவலகங்களுக்கு உத்தரவிட்டது. அந்த வகையில் காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த வடமங்கலத்தில் உள்ள தனியார் கல்லூரி ஸ்ரீபெரும்புதூர் வட்டார போக்குவரத்து அலுவலக எல்லைக்கு உட்பட்ட இருபத்தி நான்கு தனியார் பள்ளிகளில் மாணவர்களை அழைத்து செல்ல பயன்படுத்தும் இருநூற்று ஒரு பள்ளி பேருந்துகளை ஆய்வு செய்யும் பணி நடைபெற்றது. ஸ்ரீபெரும்புதூர் வட்டார போக்குவரத்து அலுவலர் குமார தலைமையில் ஸ்ரீபெரும்புதூர் வருவாய் கோட்டாட்சியர் சரவணக்கண்ணன் பள்ளி பேருந்துகளில் ஆய்வு செய்தனர். ஆய்வின் போது பேருந்துகளில் தரம், வேக கட்டுப்பாடு கருவி, அவசரகால வழி கதவுகள், முதலுதவி பெட்டி மற்றும் பேருந்துகளில் ஆவணங்களை நேரில் பார்வையிட்டு தீவிர ஆய்வு மேற்கொண்டு இருபது பள்ளி பேருந்துகளை நிராகரித்தனர். முன்னதாக பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு ஏற்படும் பாதிப்பை சரி செய்யும் அவசர கால முதலுதவி மற்றும் தீயணைப்பு குறித்து பள்ளி பேருந்து ஓட்டுநர்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்த ஆய்வின் போது தனியார் பள்ளி பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.